Pandian store today episode. எங்கடி அம்மான்றாங்க. அத்தை உள்ளே இருக்காங்க மாமான்றாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுவா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போயிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு வேலையே இல்லையா, இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறேன்றாங்க. மாமா நான் என்ன பண்ண மாமான்றாங்க. போதும் நிப்பாட்டு, அப்படியே ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காத சரியான்றாங்க. எப்படி உன்னால் மட்டும் இப்படி இருக்க முடியுது, பண்ணுற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு அப்பாவி புள்ள மாதிரி நான் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு சொல்லிட்டு இவ்வளோ பச்சையாக நடிச்சிட்டு இருக்கேன்றாங்க. உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே கிடையாதுன்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாகவும் கேவலமாகவும் யோசிக்கிற அப்படின்றாங்க. மாமா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க மாமா, பின்ன வேற எப்படி பேசுவாங்கன்றாங்க. நீ பண்ணுறதும் அந்த மாதிரி தானே இருக்குன்றாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலைன்றாங்க. என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்கல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியெல்லாம் சொன்னால் நான் பயந்து ஃபோன் எடுத்து உங்ககிட்ட பேசுவேன்னு நினச்சியான்றாங்க. நீ எந்த அளவுக்கு கேவலமானவன்றது இதிலிருந்தே தெரியுதுன்றாங்க. நீ மறைச்சிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி என் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னால் அவங்களே உன்னை காரி துப்புவாங்கன்றாங்க. ஆனால் அதை விட்டுட்டு இப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நடிச்சிட்டு இருக்க என்கிட்டன்றாங்க. மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க, நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் உனக்கு மரியாதை கொடுக்கறதும் கொடுக்காததுன்றாங்க. நீ ஒழுங்காக இல்லாததுனால தான் இப்படியெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு கண்ணா பின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மயிலு. மாமா எனக்கு கஷ்டமாக இருக்கு மாமா, இப்படி பேசாதீங்க, அப்படி தாண்டி பேசுவேன்றாங்க. உனக்கெல்லாம் என்ன மரியாதை சொல்லுன்றாங்க. உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு இல்லைன்னு ரொம்ப கேவலமெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த வழியாக கோமதி வருவாங்க. சரவணா அப்படின்றாங்க. அம்மா சொல்லுங்கம்மான்றாங்க. என்னடா சத்தம் அப்படின்வாங்க. அப்படியே மயிலு போய் முன்னாடி போய் அவங்க அத்தைக்கிட்ட போய் அழுதுட்டு இருக்காங்க. மயிலு என்ன ஆச்சுமான்றாங்க. உங்கள் பையன் இந்த மாதிரி என்ன சந்தேகப்படுறாரு, என்னை போட்டு அடிக்கிறதுக்கு வராரு அப்படின்னாங்க. சரவணா என்னடா பழக்கம் இது, எதுக்காக இப்போ பொம்பளை புள்ளைய வந்து அடிக்கணும்னு போயிட்டு இருக்கான்னுவாங்க. இப்படியெல்லாம் நான் உன்னை வளர்த்தலையே, நீ அப்படிப்பட்டவனும் இல்லாமா, நான் அடிக்கலம்மா, சும்மா சொல்லிட்டு இருக்கான்றாங்க. இல்லத்த உங்கள் பையன் இப்பெல்லாம் என்னை கண்டாலே ஆக மாட்டேங்குது, அவர் என்னை ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல அத்தை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அத்தை, இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி அத்தை என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுன்றாங்க. என்னால் சந்தோஷமாகவே இருக்கவே முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலையோடு பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சரவணன் கிட்ட அவங்களுடைய அம்மா அட்வைஸ் பண்ணுறாங்க. மயிலு கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருடா, அதை விட்டு சும்மா வந்து அந்த பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்காதுடா சரவணா, நீயா இது அப்படின்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தாண்டா இருக்குன்றாங்க. ஏன்னா நான் உன்னை இப்படி வளர்க்கவே இல்லையடா அப்படின்றாங்க. அவளை இப்படியெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காமா, அவள் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கான்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் மயில இருந்துட்டு எனக்கு என்னவோ உங்கள் புள்ள வேற ஒருத்தர் வந்து வந்துட்டாங்களோன்னு தோணுது, என்ன சொல்கிற, இல்லை வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கோன்னு உங்கள் ப பையனுக்கு தோணுதுன்றாங்க. அப்படியெல்லாம் என் பையன் இருக்க மாட்டாமா, நீ ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு மறைக்கிறியா அத்தை? இல்லை அத்தை, ஏதோ ஒன்று நடந்திருக்கு உங்களுக்குள்ள, நடக்காமல் சரவணன் கோவப்பட மாட்டான்றாங்க. அதுக்கு அடுத்து தான் மீனா சமைக்காமல் இருப்பாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வராங்க. அவங்க அப்பா செலவு வாங்கிட்டு வரதுக்காக போவாங்க. இங்கே அவங்களுடைய அம்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சமைச்சு சாப்பிடு, இப்படியெல்லாம் இருக்காது, தனி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லது அப்படின்ட்டுலாம். அப்புறமா பாண்டியன் கோமதி ஏன் கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. அதுக்கப்புறமா சரவணன் மயில நினச்சா கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கூட தெரியலங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.